அன்பர்களே, இன்று ஏகாதசி. சேலம் தம்மம்பட்டி உக்ர கதலி லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலை பார்க்க போகிறோம். இத்திருக்கோவில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகேயுள்ள தம்மம்பட்டியில் அமைந்துள்ளது. ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. இந்த பகுதி மலைவாழ் மக்களின் வியாபாரத்தலம் இது. மலைவாழ் மக்கள் தங்கள் விளைபொருள்களை, அதாவது காய், கனி, வாசனை பொருட்களை இங்கு வியாபாரம் செய்துவிட்டு செல்வது வழக்கம். கொல்லிமலையை சார்ந்த லக்ஷ்மி என்னும் பெண்ணொருத்தி கொண்டு வரும் வாழைப்பழம் தினமும் காணாமல் போகவே இதை பற்றி ஊர் பெரியவர்களிடம் முறையிட்டாள். ஊர் பெரியவர்களும் செய்வது அறியாது திகைத்தார்கள். இது குறித்து ஆழ்ந்த சிந்தனையில் உறங்கிய லக்ஷ்மியின் கனவில் ஸ்ரீ நாராயணர் நானே காரணம் என்றும், மலைவாழ் மக்கள் இரவு தங்குமிடத்தில் கதலிப்பழத்தின் வடிவில் சுயம்பு மூர்த்தியாக இருப்பதாகவும் அங்கேயே ஆலயம் எழுப்பி தம்மை வழிபாடு செய்யுமாறும் கூறி மறைந்தார். அதன்படி ஊர் பெரியவர்களுடன் தங்குமிடத்தில் தேடி பார்க்கவே கதலி வடிவிலான, அதாவது வாழைப்பழ வடிவிலான சுயம்பு நாராயண வடிவம் காட்சி தந்தது. நான்காவது நாள் சுயம்பு மூர்த்தி கிடைக்கப் பெற்றதால் நான்காவது அவதாரமாகிய நரசிம்ம மூர்த்தியின் அம்சமாக அச்சுயம்பு மூர்த்தியை பிரதிஷ்டை செய்தார்கள். அதன் பின் ஆலயம் எழுப்பி கருவறையில் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் மங்கள விக்கிரகத்தையும் வைத்து வழிபாடு செய்து வருகின்றார்கள். கருவறைக்கு நேராக செல்லாமல் வடக்கு வாசல் வழியாக சென்று மூலவரை தரிசனம் செய்ய வேண்டும். கருவறைக்கு எதிரில் பெருமாளை வணங்கிய வண்ணம் மேற்கு நோக்கி கருடாழ்வார் சன்னதி உள்ளது. அர்த்த மண்டபத்தில் உற்சவ மூர்த்தியாக ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் அருள் புரிகிறார். உள்பிரகாரத்தில் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார், யோக நரசிம்மர், ஸ்ரீ செங்கமல வள்ளி தாயார் மற்றும் சீதை, ராமர், லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர், மகப்பேறு அளிக்கும் ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ தன்வந்திரி மற்றும் ஸ்ரீ ஆண்டாள் சன்னதிகளும் இங்கு உள்ளன. பெரிய திருவடியாகிய கருடாழ்வார் ஒரே நேர்கோட்டில் மூலவரின் நாபியை நோக்கி இருப்பது இங்கு வெகு சிறப்பு. தலமரமாகிய வில்வ மரத்தை சுற்றி அஷ்டலக்ஷ்மிகளும் அருள் பாலிக்கிறார்கள். விஸ்வக்சேனர் சன்னதியும் உள்ளது.
இத்திருக்கோவிலின் முகப்பு நாற்பத்தி ஓரு அடி உயர ஆஞ்சநேயர், விநாயகர் சன்னதிகள் உள்ளன. மகாமண்டபத்தில் பனிரெண்டு ஆழ்வார்கள், ராமானுஜர், கூரத்தாழ்வார், ஸ்ரீ தேசிகர் சன்னதிகள் உள்ளன. ஞானத்தை அருளும் ஸ்ரீ ஹயக்ரீவர் சன்னதியும் உள்ளது. கருவறையில் மூலவர் ஸ்ரீ கதலி நரசிம்மர் சங்கு சக்கர அபயகஸ்தத்துடன் லக்ஷ்மியை தன் மடி மீது அமர்த்தி தாமரை பீடத்தில் அமர்ந்து லக்ஷ்மி நரசிம்மராக கிழக்கு நோக்கி உக்ரமூர்த்தியாக காட்சி தருகிறார். இவரை வழிபட்டால் மனக்கலக்கம் அகலும், பகைவரும் நண்பராவர், கல்வி பெருகும், ஐஸ்வர்யம் பெருகிடும். சித்ரா பௌர்ணமி, வைகுண்ட ஏகாதேசி, பிற ஏகாதேசி நாட்கள், சுவாதி, பிரதோஷ நாள் ஆகியவை இங்கு திருவிழா நாட்களாகும். மனத்துயரும் தீராத பிரச்சனைகள் தீரவும், திருமணப்பேறு மகப்பேறு கிடக்கவும் இங்கு நெய் தீபமேற்றி வேண்டிக் கொள்கின்றனர். நாமும் தம்மம்பட்டி ஸ்ரீ உக்ரகதலி நரசிம்மரை வழிபட்டு எல்லா நலமும் பெறுவோமாக. ஓம் ஸ்ரீ ஜெய் நரசிம்மா.